கிறிஸ்தவர்களை காஃபிர் என்கிற பட்டியலில் சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஸ்தவர்களை காஃபிர் என்ற பட்டியலில் சேர்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், கிறிஸ்தவர்கள் வந்து குர்ஆன் சொல்லுகிற அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற அந்த பட்டியல் இருக்குத வேதக்காரர்கள் அப்படின்னு, அந்த வேதக்காரர்கள் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஆட்கள் எல்லார் கையிலையும் வேதம் இருந்தது, தூய்மையாகவே இருந்துச்சு. சில பேருக்கு இந்த வாதம் வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக தெரியலாம். ஆனால் நபிகளாருடைய காலத்தில் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், அவர்களின் கைகளில் வேதம் இருந்தது. எனவே வேதக்காரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். வெறும் வேதம் அல்ல, பாதுகாக்கப்பட்ட திரிக்கப்படாத வேதம் அவர்களின் கையில் இருந்துச்சு. இல்லையே, குர்ஆன்ல நிறைய இடத்துல அவங்க வேதத்தை திரிச்சிட்டாங்க, மாத்திட்டாங்க அப்படியெல்லாம் வசனம் வருதே, வரத்தான் செய்யுது. ஆனா அது அந்த வசனமும் இதுக்கு முரணானது இல்லை. நான் சொல்ற செய்தி முரண் இல்லை. ஏன் அப்படின்னா, வேதத்தை தான் கையில வச்சுக்கிட்டே வேதத்துக்கு விளக்கம் சொல்றோங்கிற பேர்ல தான் அவங்க தப்பு தப்பா விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வேதம் தூய்மையா இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் காலத்துல வேதம் தூய்மையா இருந்துச்சு. இப்ப ரசூலுல்லாவே ஒரு கட்டத்துல ஒரு தண்டனை சம்பந்தமாக யூதர்களை அழைத்து பேசும் பொழுது, உங்க வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ சொல்லுங்கப்பா, அந்த தண்டனையை நிறைவேற்றலாமாங்க. கொண்டு வந்து வாசிச்சு காட்டுவாங்க. யூதர்கள், யூத மதகுருமார்களே வந்து வாசிப்பாங்க. வாசிக்கும் போது என்ன பண்ணுவாரு, டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியில கையை வச்சு மறைச்சிக்கிட்டு மேல வாசிப்பார், அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு கீழே வாசிப்பார். அப்ப அந்த வேதத்தை கரைத்து குடித்த வேத பண்டிதர் ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களுடைய சபையில இருப்பார். அப்துல்லா இப்னு சலாம் அவருடைய பேர். அவர் என்ன பண்ணுவாரு, ஏ கையை நான் விட்டுட்டு வாசிப்பா, உள்ள இருக்கிறதையும் சேர்த்து வாசி, நீ என்ன மறைக்கிற அப்படின்னு. அப்ப அது அந்த அந்த நிகழ்வு எதை காட்டுதுன்னு கேட்டா, கரெக்டா இருக்க போய் தானே கொண்டு வந்து வாசின்னு சொல்ல முடியும். ஆல்ரெடி அவங்க திருத்திட்டாங்க, மாத்திட்டாங்க, வேதம் வேதமாகவே இல்லைன்னா எப்படி கொண்டு வான்னு கேட்க முடியும்? முடியாது. அதை விட இன்னும் அதிகமா குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் நீங்கள் வேதக்காரரிடத்துல போய் கேளுங்கிறான். வேதமுடையவரிடத்துல வசல்ஹும், அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை கேளுங்கிறான். அப்போ அவன் வேதமே கையில இல்ல, வேதமே டோட்டலா மாத்திட்டான்னா அவன்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது? வேதம் இருந்தா தானே வேதக்காரன் போய் கேட்கறது நியாயம் இருக்குது. வேதமே இல்லாத ஒருத்தன் வேதத்தை பத்தியான கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு பதில் சொல்லணும்னா சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது. மூணாவது அல்லாஹ் சொல்றான், லையம்பி அல்சினத்திஹிம், அவர்கள் இந்த கருத்தை உண்டாக்குவதற்காக தங்கள் நாவுகளை வளைத்தார்கள். வேதத்தை வேதமா வச்சுக்கிட்டு அதுக்கு இப்படித்தான் அர்த்தம், அதுக்கு அப்படித்தான் அர்த்தம்னு இவன் கொடுக்கிற சுய விளக்கம். இப்ப இன்னைக்கு நம்ம சமூகத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும்னா வேதம் வேதமாக இருக்கிறது. வேதத்துல ஏதாவது திருத்தல் இருக்கா? மாற்றல் ஏதாவது இருக்கா? குர்ஆன்ல எந்த மாற்றங்களும் இல்லை, எந்த திரிபுகளும் இல்லை. அல்ஹம்து சூரா ஆரம்பிச்சு குல் ஹுவ பிரப்பின்னாஸ் வரைக்கும் அல்லாஹ் அருளிய வேதம் அப்படியே பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில நமக்கு கொடுக்கப்படுகிற விளக்கங்கள், மார்க்க அறிஞர்களின் வழியாக சொல்லப்படுகிற செய்திகள் ஒன்னாவா இருக்கு? ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணா வியாக்கியானங்களை கூட குறைய கொடுக்குறாங்கல்ல, இதே மாதிரி தான் அன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனவே அவர்கள் அதுல ஒரு கணிசமான ஆட்கள் தூதரை நபிகளாரை ஏற்க தயங்கினாலும் கூட அதற்கு முந்தைய நபியை ஈசா நபியை நபியாக ஏற்றார்கள். அவர்களின் போதனையை தூய்மையாக பின்பற்றினார்கள், வேதத்தை கடைபிடித்தார்கள், வேதத்தை பாதுகாத்தார்கள். வேத பட்டியலுக்குள்ளே அவர்கள் இருந்த காரணத்தினால், இன்னும் ஒருபடி மேலாய் போய் இஸ்ரவேலர்களின் சமூகமாக அவர்கள் இருந்த காரணத்தினால், பனு இஸ்ராயல் சொல்றோம்ல, பனு இஸ்ராயல் அப்படின்னா அது தத்துவ பின்புலன் அல்ல, அது பாரம்பரியம். தத்துவ பின்புலம்னா ஒரு கொள்கையை ஏற்று நம்புறதுக்கு பேரு தத்துவ பின்புலம். இது தத்துவ பின்புலம் இல்லை. இஸ்ரவேலர்கள் என்பது அவங்களுக்கு புள்ளையா பிறக்கிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னொரு பேரு இஸ்ராயல். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளைங்களுக்கு பேரு பனு இஸ்ராயல், இஸ்ராயலுடைய பிள்ளைகள். அவங்க தான் இன்னைக்கு வாரிசு வாரிசா தலைமுறை தலைமுறையா இஸ்ரவேலர்கள் அழைக்கப்படுறாங்க. அப்ப அந்த நிலையிலே இருந்து அந்த வேதத்தை படித்து தூய வேதத்தின்படி நடந்து கொண்டிருந்தாங்களே அவங்கள தான் வேதக்காரர்கள். அவர்களை குறித்த சட்டங்கள் செய்திகள் எல்லாமே அவர்களை பற்றி பேசுகிற வசனங்களாகத்தான் அதிகமாக குர்ஆன்ல இருக்கிறது. அதுக்கு மாற்றமாக நடந்தவர்களை காபிர்கள் என்கிற பட்டியலில் குர்ஆனே சேர்த்திருக்கிறது. லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களில் காபிராகி விட்டவர்களை தாவூது நபியும் ஈசா நபியும் சபித்தார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. காபிர்ல சேர்க்கலாமானா குர்ஆனே பல பேரை சேர்த்து தான் வச்சிருக்கிறது. அதனால இன்னும் இன்னும் இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஒரு செய்தி சொல்லலாம். ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பி ஐதீஹிம், தங்களுடைய கரங்களால் எழுதி கொண்டு ஹாதா மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடமிருந்து தான் வந்தது என்று சொல்கிறார்களே, அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். அவர்கள் அற்ப சொற்ப விலைக்காக வேண்டி, லாபத்துக்காக வேண்டி, உலக ஆதாயத்துக்காக இந்த வேலையை செய்யறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, வேதத்தை வேதத்துக்குள்ள எழுதல, வேதத்துக்கு விளக்கமாக வேற ஒண்ணு எழுதி வச்சுட்டு இதுதான் வேதம், இப்படித்தான் வேதம் சொல்லுது, இதைத்தான் பின்பற்றுமாறு நமக்கு ஆணையிடுகிறது என்றுதான் அவர்கள் திரித்தார்கள். எனவே அவர்களை நாம அந்த காலத்தில் உள்ள யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் பார்க்கிற பார்வைகளையும் அதுக்கு பின்னாடி வந்தவங்களையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க வேண்டியதில்லை. இறை மறுப்பாளர் என்ற பட்டியலுக்குள் சேர்ப்பதற்கான நியாயங்கள் அவர்கள் விஷயத்தில் அதிகமாகவே இருக்கு.